அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் 5 நாட்களில் நம்மோட பெரிய தேவைகளையும் நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் 5 நாள் நியத்து வச்சு எந்த தடையும் இல்லாமல் இன்ஷா அல்லாஹ் நான் ஓதுவேன் அப்படிங்கிற நம்பிக்கையோட நீங்கள் நியத்து வச்சு பாருங்கள். ஒரு 2 நாட்கள்லேயே உங்களோட பெரிய தேவையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். அப்படிப்பட்ட ஒரு மிக சிறப்பான ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். இந்த அமலை நீங்கள் செய்யறதுக்கு நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அல்லாஹ் பலன்களை கொடுக்குறான். நீங்கள் ஒரு தேவைக்காக தான் ஓதுறீங்க, ஆனால் 5000த்திற்கு மேலே உங்களுக்கு சிறப்புகள் கிடைக்கும். அதில் உங்களுக்கு தெரிஞ்ச தேவைகள், உங்களுடைய கண்களுக்கு தெரியாத தேவைகளையும் அல்லாஹ் உங்களுக்கு பூர்த்தியாக்கி தருவான். இந்த சூறாவை ஒரு நாள் நியத்து வச்சு ஓதியே நிறைய பேரோட துஆக்களை அல்லாஹ் கபூலாக்கியிருக்கான். பலருக்கும் பலன் கொடுத்த ஒரு சூறா தான். இன்ஷா அல்லாஹ் 5 நாள் நீங்கள் நியத்து வச்சு ஓதி பாருங்கள், உடனடியாக உங்களோட தேவைகளை அல்லாஹ் கபூலாக்கி தருவான். அந்த சூறா தான் சூரா இஹ்லாஸ். இந்த சூறாவை நம்ம ஓதுறதுக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது, நன்மைகள் இருக்குது. நம்ம இந்த சூறாவை முழு ஈமானோட ஓதணும் அப்படின்னா, அல்லாஹ்விற்கு பிடிச்ச முறையில் நம்ம உள் உணர்ந்து நம்ம ஓதணும் அப்படின்னா 5500 பலன்களை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். எவ்வளோ சிறப்பு பாருங்கள். இந்த சூறாவை நீங்கள் எந்த ஒரு தேவைக்காக நீங்கள் ஓதினாலும் உங்களுக்கு ஏராளமான நன்மைகள் இருக்குது. இந்த சூறாவை இந்த 5 நாள் நீங்கள் ஓதுறதுக்கு மட்டும் நான் ஒரு கணக்கு சொல்கிறேன். இந்த சூறாவை நீங்கள் 3 முறை ஓதுனீங்க அப்படின்னா முழு குரானை ஓதிய நன்மை உங்களுக்கு கிடைக்குது. இந்த சூறாவை நீங்கள் 10 முறை ஓதுனீங்க அப்படின்னா சொர்க்கத்தில் உங்களுக்காக ஒரு மாளிகையை அல்லாஹ் ரெடி பண்ணுறான். இந்த 5 நாளில் ஒவ்வொரு நாளும் நீங்கள் 300 முறை இந்த சூறாவை ஓதி முடிக்கணும். அப்படி நீங்கள் 300 முறை ஓதுனீங்க அப்படின்னா ஒரு நாளில் நீங்கள் 100 குரானை ஓதி முடித்த நன்மை உங்களுக்கு கிடைக்குது. அல்ஹம்துலில்லாஹ், சுபஹானல்லாஹ், எவ்வளோ சிறப்பு பாருங்கள். இன்னும் நீங்கள் 300 முறை ஓதுறதுக்கு 30 மாளிகையை அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தில் கட்டி வச்சிருவான். இதுவும் மிகப்பெரிய ஒரு லாபம்தான் நமக்கு. நம்மோட தேவையும் நமக்கு கபூல் ஆகுது, நமக்கு இத்தனை சிறப்பும் நமக்கு கிடைக்குது. இன்னும் இந்த ஒரு சூறாவை நீங்கள் நியத்து வச்சு நீங்கள் எந்த ஹாஜத்துக்காக ஓதினாலும் இந்த 5 நாளில் அல்லாஹ் நீங்கள் எதிர்பார்க்காத இடத்துலேருந்தெல்லாம் உங்களுக்கு செல்வத்தை வாரி வழங்குறான். எவ்வளோ சிறப்பு பாருங்கள். இப்போது நம்ம ஒரு வேலை செஞ்சிட்ருக்கோம், ஒரு ஜாபுக்கு போயிட்டுருக்கோம், அங்கே நமக்கு ஒரு சம்பளமும் கொடுத்துட்றாங்க. அந்த சம்பளத்தை மட்டும்தான் நம்ம எதிர்பார்ப்போம். ஆனால் கொஞ்ச நாளைக்கு பிறகு நமக்கு அந்த சம்பளத்தோடு சேர்த்து ஒரு பெரிய தொகையும் ஒரு நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடையும் நம்ம முதலாளி கொடுத்தாங்க அப்படின்னா அது நமக்கு எவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்கும். அதே போல் தான் நீங்கள் ஒரு தேவைக்காக இதை ஓதுறீங்க, ஆனால் அல்லாஹத்தாலா பிரியத்தினால இத்தனை சிறப்பையும் உங்களுக்கு கொடுத்துருவான். இன்னும் ஏராளமான சிறப்பு இருக்குது. அதுதான் 5500 சிறப்புகள் கிடைக்குது இந்த சூறாவை ஓதணும் அப்படின்னா. இன்னும் இந்த சூறாவை நீங்கள் நியத்து வச்சுக்கிட்டு ஒரு நாளைக்கு 300 முறை நீங்கள் ஓதி முடிக்கணும். நீங்கள் சிறுக சிறுக ஓதினாலும் சரி, ஒரே இருப்பில் நீங்கள் ஓதினாலும் சரி, இது ஒரு பெரிய அமல் கிடையாது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஒரு இருப்பில் நீங்கள் உட்கார்ந்து நீங்கள் ஓதி பாருங்கள். கொஞ்ச நேரத்திலேயே நீங்கள் 300 முறை ஓதி முடிச்சிடலாம். இது சிறிய சூறா தான். எனவே தினமும் 300 முறை, 5 நாளைக்கு 1500 முறை நீங்கள் ஓதி முடிச்சிருக்கணும். இதனால் 1500 முறை ஓதுறதுனால நமக்கு 500 குரானை ஓதி முடித்த நன்மை கிடைக்குது. இன்னும் 150 மாளிகையை நம்ம சொர்க்கத்திலிருந்து பெற்றுக்கொள்ளலாம் அல்லாஹ்விடத்திலிருந்து. எவ்வளோ சிறப்பு பாருங்கள். இதோட நம்மோட பெரிய தேவையும் நமக்கு கபூல் ஆகுது. நம்ம எந்த தேவைக்காக நியத்து வச்சு ஓதுறோமோ அந்த தேவையும் நமக்கு கிடைச்சிரும் இன்ஷா அல்லாஹ். இதை நீங்கள் முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. ஒரே ஒரு நிபந்தனை, இதை நீங்கள் ஐவேளை தொழுதுட்டு நீங்கள் இந்த அமலை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு பலன் கொடுக்கும். ஏன்னா நம்ம ஃபர்லான கடமைகளை விட்டுட்டு நஃபிலான அல்லாஹுக்கு பிடிச்ச அமலை நம்ம செய்கிறத விடவும் நமக்கு கடமையாக்கப்பட்டதை முதல்ல நம்ம நிறைவேற்றிட்டு அப்புறம் அல்லாஹுக்கு பிடிச்ச மாதிரி அமல் செஞ்சால் மட்டும்தான் அல்லாஹ் பிரியப்பட்டு நம்மளோட தேவைகளை நமக்கு கபூலாக்குவான், நம்மளோட அமல்களையும் ஏற்றுக்குவான். அதனால் இன்ஷா அல்லாஹ் ஐவேளை தொழுகையை தொழுதுட்டு இந்த அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பவர்ஃபுல்லாக உங்களுக்கு பதில் கிடைக்கும். ஒரு நாள் 2 நாள்லேயே உங்களுக்கு பதில் கிடச்சிரும் இன்ஷா அல்லாஹ். அப்படி கிடைச்சாலும் நீங்கள் 5 நாள் நீங்கள் ஓதுறதை நீங்கள் விட்டுறாதீங்க. இதில் ஏராளமான நன்மைகள் நீங்கள் சம்பாதித்து கொள்ளலாம். இன்னும் ஏராளமான சிறப்பு உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த 5 நாள் நீங்கள் நியத்து வச்சாலே போதும். இந்த 5 நாளில் உங்களோட வாழ்க்கையில் அல்லாஹ் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்துவான், நிறைய பரக்கத்தை கொடுப்பான். நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்க. உங்களோட உள்ளத்தில் இருக்கக்கூடிய கவலைகளை நீக்கிடுவான், நோய்களை நீக்கிடுவான். உங்களுக்கு எல்லாமே சாதகமாக அமையும். நீங்கள் டென்ஷன் இல்லாமல் ஹாப்பியாக நிம்மதியாக இருக்கலாம். ஏன்னா நீங்கள் ஒரு பெரிய அமலை தான் நீங்கள் முடிச்சிருக்கீங்க. ஒரு நாளில் 300 முறை இந்த சூறாவை ஓதுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அமலை செய்த திருப்தி நமக்கு கிடைக்கும். ஏன்னா இது நிறைய நன்மைகள் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமல். ஒரு திருக்குரானுடைய ஒரு வசனத்தை தான் ஓதுறோம், அதுவும் அல்லாஹ்வினுடைய தன்மைகளை அழகாக எடுத்து சொல்லக்கூடிய ஒரு வசனம். இந்த சூறாவை ஓதி நம்மோட எந்த தேவையை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான் அப்படின்னு நமது நபி அவர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன்னா இதில் அல்லாஹ்வினுடைய இஸ்மே ஆசம் இருக்குது.
எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த 5 நாள் சேலஞ்சை உங்களுக்கு நீங்களே எடுத்துக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இந்த 5 நாள் இந்த சூறாவை நான் ஓதி முடிப்பேன், அல்லாஹ்விடத்தில் நான் துஆ செய்வேன், அல்லாஹ் எனக்கு நிச்சயம் கொடுப்பான் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் ஓதுங்க. கண்டிப்பாக அந்த ரப்பு உங்களை கைவிட மாட்டான். இன்ஷா அல்லாஹ் இது அனைவருக்குமே பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமல் தான். ஏன்னா ஒரே நாளில் ஒரு இருப்பில் நீங்கள் அமர்ந்து 200 முறை ஓதினாலே உங்களோட தேவைகள் எல்லாமே உங்களுக்கு கபூலாகும். ஏன்னா இது என்னோடய வாழ்க்கையில் எனக்கு பலன் கொடுத்த அற்புதமான சூறா. நான் இதை அன்றாடம் ஓதிட்டு வர்றேன். அன்றாடம் லுஹாவுடைய நேரத்தில் இந்த சூறாவை நான் 200 முறை ஓதிட்டு வர்றேன். அல்ஹம்துலில்லாஹ் கண்டிப்பாக நீங்களும் வழக்கமாக ஓத ஆரம்பிச்சிருவீங்க. இதனோட சிறப்புகள், இதனோட பலன்களை எல்லாம் நீங்கள் பார்த்து. அப்படி இருக்கும்போது இந்த 5 நாளில் நீங்கள் 1500 முறை இந்த சூறாவை ஓதி முடிச்சிங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள். முதல்ல நீங்கள் இம்மையின் மறுமையில் நிறைய நன்மைகளையும் லாபத்தையும் நீங்கள் சம்பாதிக்க போகிறீங்க. அதனால் நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிவிட்டு இந்த அமலை நீங்கள் தொடங்குங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அனைவருடைய துஆவையுமே அல்லாஹ் கபூலாக்கி தருவான். ஏன்னா நான் எப்போவுமே சொல்கிறது தான், ஒரு சின்ன ஒரு அமலானது அதன் மேலே நீங்கள் வைக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையானது உங்களை முழு ஈமான்தாரியாக மாற்றும். கண்டிப்பாக இந்த அமலும் உங்களை முழு ஈமான்தாரியாக மாற்றணும் அப்படிங்கிறத என்னோட ஒரு ஆசை. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இந்த ஒரு அமலை நம்ம எல்லோருமே செய்து அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.